ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. அதாவது இந்த திருக்குறளுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்த வந்து செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை ஆராய்ச்சி பண்ணலாம், செய்யலாமா வேணாமான்னு யோசிக்கலாம். பட் இறங்குனதுக்கு அப்புறம் ஒரு தடவை கூட கம் பேக் வரவே கூடாது. இதுதான் அந்த திருக்குறளுடைய பொருள். அதாவது நமக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம Vetri Thamizhan IPS அகாடமியோடைய நியூ பேட்ச் கிளாஸஸ், அதாவது எஸ்ஐ பிசிக்கான நியூ பேட்ச் கிளாஸஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ கிளாஸஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா, ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா நியூ பேட்ச் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் எஸ்ஐக்கான நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. பட் எக்ஸாம் டேட் தான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போகுது. ஸோ அதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாரும் யோசிக்கவே கூடாது. பிரசன்ட்ல நமக்கு ஒரு சில டைம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அதுல மோர் தென் ப்ராக்டிஸ் எப்படி பண்றது அண்ட் மோர் தென் டெஸ்டஸ் நம்ம எப்படி போடுறது, இன்னும் வெல் கிளியரா நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய மைண்ட் செட்டப் இருக்கணுமே தவிர, தள்ளி போடுது அப்படின்றதால கொஞ்சம் இதுவா இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கவே கூடாது. ஓகேவா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம அகாடமியோடைய கிளாஸஸ் ஸ்டார்ட்ஸ் வந்து பார்க்கலாம். இதோடைய ஃபீஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய். அண்ட் இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ ஹாஸ்டல் அண்ட் ஃபுட் ஃபெசிலிட்டிஸோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா தனியா அதுக்கு 4500, அதாவது 4500 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா பே பண்ற மாதிரி வந்து இருக்கும். ஓகேவா? நம்ம அகாடமியோடைய ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாஃப்ஸ் வந்து இருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங், இங்க உங்களுடைய அதாவது ஃபீல்டு என்ன, பிசி எஸ்ஐ, இது கூட வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்ற மாதிரி எஸ்ஐ அண்ட் பிசி இவங்களுடைய மோட்டிவேஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்ப கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் எஸ்ஐஏ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸும் வந்து பாத்தீங்கன்னா எடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த இதோடைய அனுபவம் எல்லாமே தெரிஞ்சு எப்படி பிசி ஆயிருப்பாங்க, எப்படி எஸ்ஐ ஆகணும் அப்படின்றத வச்சு கிளாஸஸ் எடுக்கும்போது உங்களுக்கு இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா எஃபெக்டிவா வந்து பாத்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து போகும். ஓகேவா? அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய மோர் தென் டெஸ்டஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வைப்பாங்க. அண்ட் அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பாட் டெஸ்ட்டும் வைப்பாங்க. இன்னைக்கு என்ன லெசன் நம்ம நடத்துறோமோ அந்த லெசன்ல இருந்து பாத்தீங்கன்னா படிக்க ஆஃப்டர்நூன் வந்து படிக்க வச்சு அதோடைய டெஸ்டஸும் முடிச்சிருவாங்க. So day to day work வந்து பாத்தீங்கன்னா அன்னன்னைக்கு முடிக்கிற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்து வச்சிருப்பாங்க. அதனால பெண்டிங் அதிகமா இருக்கு, படிக்கல, வேக வேகமா போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கன்ஃபியூஷனும் உங்களுக்கு இருக்காது. ஓகேவா? இப்ப நம்ம ஹாஸ்டலுடைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டெய்லி டெய்லி டெஸ்ட் வந்து நடக்கும். அதே மாதிரி நைட் டெஸ்ட் நடக்கும் அண்ட் நைட் ரிவிஷன் கிளாஸஸ் வந்து நடக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு டிஸ்கஷன் கிளாஸஸ் மாதிரி வந்து போகும். ஸோ ஒவ்வொரு கொஷினும் வந்து டிஸ்கஷன் பண்ணி இதுக்கு இது ஆன்சர் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஆன்சர் சொல்லும்போது நமக்கும் மோர் தென் கொஷின்ஸ் வந்து தெரியற மாதிரி வந்து இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நம்மளுடைய பிளேசஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா இயற்கை சுற்றுச்சூழல் அதாவது இருக்கிற மாதிரி ஒரு பிளேஸ்ல தான் இருக்கு. அதாவது எந்த மாதிரி ஒரு பஸ் நாய்ஸ், வெஹிக்கிள் நாய்ஸ் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா கேட்காது.
அதே மாதிரி ஒரு ஹாஸ்டல்ல நம்ம படிக்கும்போது நம்ம மைண்ட் டைவர்ஷன் ஆக வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு நைட்டு ஒரு 2 o'clock படிப்பேன், இன்னொருத்தவங்க வந்து 3 o'clock வந்து படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி காம்படிஷன் போட்டு நம்ம முன்னாடி படிக்கிறவங்களை நம்ம பார்க்க பார்க்க சோர்ந்து போற நமக்குமே இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா இருக்கும். அவன் அவ்வளவு மார்க் எடுக்கிறான் அப்படின்ற மாதிரி நமக்கு இன்னும் கொஞ்சம் தோணும். ஓகேவா? அந்த மாதிரி தான் இங்க இயற்கை சுற்றுச்சூழலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஒன் மோர் திங், கிரவுண்டுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கு, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்க இருக்கிற இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ், அதாவது பிசிக்கல் பண்ணக்கூடியதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க. மைண்ட் ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஈவன் யோகா பயிற்சியும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்ப கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ ஹோப் வச்சு வந்து பண்ணீங்க அப்படின்னு சொன்னா டெஃபினட்டா உங்களுக்கு வந்து சக்சஸ். அண்ட் எஸ்ஐ இன்னும் வரல அப்படின்ட்டு இனிமே படிக்க போறேன் அப்படின்றவங்களும் வந்து பாத்தீங்கன்னா டெஃபினட்டா முடியும். ஏன்னா கிளாஸஸ் வந்து பாத்தீங்கன்னா பக்காவா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. கம்மி டியூரேஷன் சடனா வந்துரும் அப்படின்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி யோசிக்க வேணாம். அண்ட் கால்ஃபர் பண்ணதுக்கு அப்புறம் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் பிசிக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பீங்க. ஸோ காம்படிஷன் அதிகமாயிட்டு வரும்போது நம்ம அதாவது கிளியரா படிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு பெஸ்டான ஸ்பாட் வந்து பாத்தீங்கன்னா Vetri Thamizhan IPS Academia வந்து இருக்கும். ஓகேவா? இதை தவிர்த்து உங்களுக்கு இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னா கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களுடைய டீடைல்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதாவது 8122999971, 8682985982 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களுடைய டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த 15,000 ரூபாயிலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ பிசிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அண்ட் புக் ஃபெசிலிட்டிஸும் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியலும் வந்து கொடுத்துருவாங்க. அண்ட் டெஸ்டர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைக்காத அளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து டெஸ்டர்ஸ் இருக்கு. ஸோ அப்பதான் நம்ம எந்த தரத்துல இருக்கோம், இன்னும் எவ்வளவு போகணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும். Previous question and important question அடிக்கடி பிசிஎஸ்ஐல கேட்கப்பட்ட கொஷின்ஸ் மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பா அதாவது நிறைய கொடுத்து கசகசன்னு உங்களை கன்ஃபியூஷன் பண்ற மாதிரி டெஃபினட்டா இருக்காது. கிளியரா போய் ஒரு 2, 3, 4 மந்த் படிச்சாலே என்னால இது பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க கிளாஸஸும் போகும் அண்ட் டெஸ்டஸும் போகும். அண்ட் டே ஷீட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ டைம், அதாவது ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணாதீங்க. கம்மிங் ஆகஸ்ட் 1 வந்து பாத்தீங்கன்னா நியூ பேட்ச் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. Thank you so much.